மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். புகழ் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் எங்கள் ஐயா வ.உ.சிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம்
கப்பலோட்டிய ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. ஆனா இந்த ட்ரம் செட்டு இந்த சட்டமன்ற உறுப்பினர் வர்றாரு, அதுக்கு மட்டும் வேற எதுக்கும் போகணும். அந்த எய்த்தாவில் சன்மானம் பண்ணிட்டு போயிருங்க. இந்த ஒன்னே ஒண்ணுதான்.